மூன்றாவது கப்பலை மூழ்கடித்த ஹவுதிகள். சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நடவடிக்கை. செங்கடல் கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழந்த அமெரிக்கா. சிறிய இடைவெளிக்கு பிறகு துல்லிய தாக்குதல் ஒன்றை நடத்தி பிரம்மாண்ட டேங்கர் கப்பலை ஹவுதிகள் தாக்கி மூழ்கடித்துள்ளனர். கிரீஸ் நாட்டு கொடியுடன் சென்ற டெல்டா நிறுவனத்திற்கு சொந்தமான சௌனியன் என்ற கப்பல் செங்கடலில் 3 முறை தொடர்ந்து தாக்கப்பட்டுள்ளது. சிறிய படகுகளில் சென்று அந்த கப்பல் மீது ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. தொடர்ந்து வானிலிருந்து ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களை கப்பலின் பாதுகாப்பு படையோ அல்லது செங்கடலில் குவிக்கப்பட்டுள்ள அமெரிக்க போர் கப்பல்களோ தாக்க முடியவில்லை. இதனையடுத்து அந்த கப்பல் மூழ்கத் தொடங்கியுள்ளது. அதில் இருந்தவர்கள் யாருக்கும் உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்திற்கு உடனடியாக ஹவுதிகள் பொறுப்பேற்கவில்லை. எனினும் இது ஹவுதி தாக்குதல் என பிரிட்டன் கடல் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த 10 மாதங்களில் 2 கப்பல்களை ஹவுதிகள் கடலில் மூழ்கடித்துள்ளனர். தற்போது மூன்றாவது கப்பல் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. கப்பல் மூழ்குவதால் கடலில் செல்லும் இணையதள கேபிள்கள் சேதமடையலாம் என கூறப்படுகிறது. காசா மீது இஸ்ரேல் தனது இனப்படுகொலைகளை நிறுத்தும் வரை அமெரிக்கா, இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் கப்பல்கள் செங்கடலில் தொடர்ந்து தாக்கப்படும் என ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர்.